ஆதிசங்கர் என்ன சொல்றாருன்னா, நான் ஆத்மா, ஆத்மா எதற்கும் கட்டுப்பட்டது அல்ல, அது எங்கிருந்து வந்ததோ ஆன்மீக பயண முடிவில் அங்கே போய் சேருது. இதுதான் வந்து ஆதிசங்கர் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட். அதை படித்தா ஒருத்தன் ரமணர்கிட்ட கேள்வி கேட்குறான், ஐயா நான் ஆத்மா, எதுக்கு கட்டுப்பட்டவன் அல்ல, எங்கேருந்து வந்தேன்னா அங்கே போய் சேர்றேன். அப்படி இருக்கும்போது என் இஷ்டப்படி ஏன் வாழக்கூடாது? பாவமும் புண்ணியமும் தைரியமாக இருக்கலாமே, பாவம் செய்து பயப்படுறேனே. அப்போ அவருடைய ஸ்டேட்மெண்ட் பிரகாரம் பார்த்தா நான் ஃப்ரீயாக இருக்கலாம், எது வேணாலும் செய்யலாமே அப்படின்னு சொல்லி கேட்குறான். ரமணர் என்ன சொல்றாரு, அது உண்மைதான், நாம் ஆத்மா தான், எதுவும் கட்டுப்பட்டவன் கிடையாது, எங்கேருந்து வரமோ அங்கே போய் சேர்றோம், இஷ்டப்படி வாழறோம், பாவங்கள் செய்யலாம், அது ஒத்துக்கிறார். ஆனால் அதனுடைய விளைவு இருக்கும்ல, அப்போ அதையும் அனுபவிச்சுதான் ஆகணும். அதுதான் பிரச்சனை. நம்ம என்ன விதைத்தோமோ அதான் அறுவடை செய்வோம். அப்போ விதையை பார்த்து விதைக்கணும்ல. நான் என் இஷ்டப்படி விதைப்பேன், என் நிலம் விதை எக்கச்சக்கமாக நடக்குது, நான் முள்ள கூட விதைப்பேன் அப்படின்னு சொல்லி விதைச்சா அது விளையும் போது கஷ்டமாக இருக்குமே. அது ஈஸியாக எடுத்துக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக செய்யலாங்கிறார். பாவம் செய்தால் அதுக்குரிய பலன் கிடைக்குமே, அதை அனுபவிக்க முடியாது நம்மளால. ஸோ உங்கள் சாய்ஸ் அது. நீங்கள் கடவுள் செய்யணும்னு நினச்சாலும் சரி, நான் இஷ்டப்படி செய்யலாம், என் சுதந்திரம் இருக்குதுன்னு சொன்னாலும் சரி, ஆன்ம சுதந்திரம் பெற்றவன், ஆன்ம ஆன்ம உணர்வை பெற்றவன், ஆன்ம விடுதலை பெற்றவன், சுதந்திரம் பெற்றவன், என்ன வேணாலும் சொல்லுங்க, எப்படி வேணாலும் இருங்க, அதற்கு உண்டான பலன் அனுபவிச்சாகணுமே. தீமை செஞ்சால் தீமை வரும் தெரிஞ்சால் தீமை செய்ய மாட்டோம். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.